ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இப்போ நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், காவேரி ஆறு பேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேரேஜ் வழியாக வந்தோம் அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த கோவிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த தைல மரம் சொல்லுவாங்கல்ல, அந்த மரம் தான் இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக ஆள் நடமாட்டமே இருக்காது. பக்கத்தில் வந்து சுடுகாடு, சாமி கோயில் இந்த சைடு இருக்குது, பேக் சைடில் சுடுகாடு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா சுடுகாடு இருக்கிறதுனால இங்கே அதிகம் வந்து வரமாட்டாங்க. அந்த இடத்துல வந்து காவிரி ஆறு ஃபுல்லாக தெரியும். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகல, ஏன்னா அந்த சுடுகாடுங்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் இங்கே இருந்துட்டு காவிரி ஆறு ஃபுல்லாக புதரா இருக்குது. சும்மா லைட்டாக அந்த ஆற்றை மட்டும் கொஞ்சம் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த கோயிலையும் காட்ட போகிறேன், பாருங்கள். இதை சுற்றியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா பாருங்கள், மரம் இருக்கா? இதை சுற்றியும் காட்டுறேன், எந்த மாதிரி பிளேஸ் அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். நம்ம கோயிலுக்கு வந்து இந்த வழியாக தான் போகணும். கோயில் இந்த இடத்துல தான் இருக்குது. அங்கே ஒரு பெரிய மரமாக இருக்குல்ல, அந்த இடத்துல தான் கோயில் இருக்குது. சுற்றியும் இந்த மாதிரி தான் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தைல மரம் மெயினாக தான். அதோட ஹைட் பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது. நான் பேக் கேமராவில் காட்டுறேன், அதையும் பாருங்கள், ஓகேங்களா? நம்ம கோயிலுக்கு போக வேண்டிய வழி இங்கே பாருங்கள். இங்கே குட்டீஸ்லாம் நிறையா இருக்குது, டாக்கு. இந்த இடத்துல வேல் தெரியுதா? இந்த செடியெல்லாம் மறைச்சிக்கிச்சு கோவிலில். நம்ம போய் பார்ப்போம். கைஸ், இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்ன கோவில். அந்த வேல் பக்கத்துலன்னு சொன்னேன்ல. இப்போ நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. இவங்க தான் எங்கள் பெரியம்மா, நானும் எங்கள் பெரியம்மா அதான் கோயிலுக்கு வந்தோம். நான் இப்போ உங்களுக்கு சாமியை வந்து ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கோயில். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பார்க்க போகலாம் வாங்க. குட்டி பிள்ளையார் தான் பாருங்கள். இவர் தான் பிள்ளையார். எப்படி இருக்காங்கன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள். பிள்ளையார் இருக்கார். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்காளம்மன். இது வந்து 7 கன்னிமார்கள், குட்டி குட்டியாக 7 பேர். மெயினாக வந்து இது ஃபஸ்ட்டு அங்காளம்மன் சாமி மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சாமியாக வச்சாங்க. இது அங்காளம்மன் சாமி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு சாமியும் இருக்கார். சாமியோட ஃபேஸை பாருங்கள், எப்படிங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பக்கத்துலேயே இன்னொரு கடவுளை இது பாருங்கள். இது பக்கத்தில் இன்னொரு சாமி. இதுவும் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம நந்தி வர்மனை பார்க்க போகலாமா? ரெண்டு நந்தி, ரெண்டு சாமிக்கு முன்னாடியும் நந்தி இருப்பார். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு நந்தி இருப்பார், அதையும் பாருங்கள், காட்டுறேன்.
இங்கே வந்து இன்றைக்கி இந்த சாமியெல்லாம் கும்பிட்டு சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஸோ சாமியும் சேர்த்து எடுப்போம் அப்படின்ட்டு. இவர் பார்த்திங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மன். பக்கத்தில் இங்கே ரெண்டு சாமிங்க வந்து கருப்பு சாமி. நம்ம கருப்பு சாமி இப்போ பார்க்க போகிறோம். கருப்பு சாமி வந்து இவங்க ரெண்டு பேர் தான் கருப்பு சாமி. பார்த்துக்கோங்க நல்லா. இப்போ வந்து நான் வேல் காட்ட போகிறேன். ஃபுல்லாக பெரியாண்டிச்சி சாமி முன்னாடி வேல் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். இவர் தான் பெரியாண்டிச்சி அம்மன் பாருங்கள். இந்த குட்டீஸ் எல்லாம் இங்கே தான் வாழுது. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா குட்டி கேர்ள் பேபியாக பிறந்துருச்சு அப்படின்னா கொண்டாந்து இந்த கோயிலில் விட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த சுற்றி இருக்கிற லொக்கேஷனை பார்ப்போம், ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் தைல மரம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த இலையை நான் எடுத்து காட்டுறேன். கீழெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு பாருங்களேன். தைல மரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரில அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது இலை இருந்துச்சுன்னா பறித்து காமிக்கிறேன். ஏன்னா என்ன ஹைட்டாக இருக்குது, இலையை பறிக்க முடியுமான்னு தெரில. கீழெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு வெறும் சருவாக இருக்குது. இந்த இடத்துலலாம் நம்ம நைட் டைம்லாம் வந்துட்டோம்னா பயந்துருவோம். நான் சொன்னேன்ல சுடுகாடுன்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல தான் சுடுகாடு இருக்குது. காவிரி ஆறு கோயிலுக்கு வரவங்க இந்த வழியில் போயிட்டு இந்த வழியிலையும் போகலாம், அந்த சுடுகாடு வழியிலையும் போவாங்க. கீழே போக ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. ஏன்னா சுற்றியும் பாருங்கள், செடி எந்த அளவுக்கு மூடி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு டாக் ஓடுறான் பாருங்கள். ஏன்னா அங்கே ஒருத்தர் இருக்கான், அதனால் இவன் ஓடுறான். இந்த இடத்துல போயிட்டா நம்ம கை கால் அலம்பிட்டு கோயிலுக்கு வரணும். இதுதான் காவிரி ஆறு. நம்ம இன்னும் கீழே போனோம்னா ஃபுல்லாக தெரியும். இருந்தாலும் நம்ம அந்த டாக்ஸ் நிற்கிது பாருங்கள், அந்த இடத்துக்கு போனால் தான் நம்ம ஃபுல் வியூ பார்க்க முடியும். அதனால் நான் அங்கெல்லாம் போக முடியாது, ஏன்னா பயமாக இருக்குது. பெரியம்மாவை கூட கூட்டிகிட்டு வந்ததுனாவது பெரியம்மா கூட போயிருப்பேன். பெரியம்மாவும் கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் மட்டும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இதுக்கு மேலே உள்ளே போக பயமாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள் காவேரி ஆறை. இது அந்த சைடு சுடுகாட்டு சைடு போய் பார்த்தோன்னா இன்னும் நல்லா தெரியும். நான் இருந்தாலும் உங்களுக்காக அதையும் நான் அந்த இடத்துல போய் எடுக்க போகிறேன். ஓகே பாருங்கள், இந்த இடத்துலலாம் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வந்த வழியை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வழியை தான் வந்தோம். நம்ம இன்ன வரைக்கும் அந்த இடத்துல தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம்.
இங்கே ரெண்டு குட்டீஸ் இருக்குது பாருங்கள். வாங்க போகலாம். இவங்க அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அநேகமாக மீனை பார்த்துட்டு தான் நின்றுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தன் ஒடியாந்துடுறான், அவனும் வரான். எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். போங்கடா போகலாம், போ போ போ, ஓடு ஓடு ஓடு. இப்போ உங்களுக்கு காவிரி ஆறை வந்து ஃபுல் வியூ காட்ட போகிறேன். அங்கே இப்போ நம்ம சுடுகாடு இருக்கிற சைடு தான் போக போகிறோம். தைல இலை, உங்களுக்கு தைல இலை காட்டுன்னு சொன்னேன்ல, தைல இலையை காட்டுறேன் பாருங்கள். இதுதான். இது வந்து இந்த தலையை வந்து நம்ம இது மாதிரி கசக்கி ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா தைலம் ஸ்மெல்லு செம்மையாக அடிக்கும். இதை யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து ஜலதோஷம், தலைவலி ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற டைமில் இந்த இலையை பறிச்சுட்டு போயிட்டு நம்ம சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு இந்த இலையை உள்ளே போட்டு அதில் வர ஸ்மெல்லை நம்ம ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரம் தலைவலி, ஜலதோஷம் வந்து சரியாயிடும். இதோட மரத்தோட கீழேருந்து மேலே வரலும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்ட்டு. எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள். இது சுற்றியும் தைல மரம் தான் அதிகமாக இருக்குது. அண்ணாந்து பார்த்து கூட தலை கடைசி வரலும் பார்க்க முடியல. இந்த இடத்துல வந்து குப்பை கொட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே அதிகமாக குப்பை இருக்குது அந்த இடத்துல. நம்ம வந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த இதுக்குள்ளே தான் போகணும். இப்போ கோவிலுக்கு இந்த வழியாக தான் போகணும். கோவில் அந்த இடத்துல தான் இருக்குது. பெரியம்மா அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா சுடுகாட்டு வழி தான். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் போனால் நமக்கு சுடுகாட்டு வழி. உங்களுக்கு அந்த காவிரி ஆறு காட்டணுங்கிறதுக்காகவே போகலான்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் அங்கே யாராவது இருந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நான் அப்படியே திரும்பி ஓடி வந்துடுவேன். ஏன்னா நமக்கு பயம். இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா கைஸ். நம்ம இப்போ இந்த வழியாக போக போகிறோம். சுடுகாடுன்னு சொன்னார்ல, அந்த வழியில தான் போய் பார்க்க போகிறோம். பெரியம்மா கிட்ட சொன்னேன், வா பெரியம்மா அதெல்லாம் போய்க்கலாம்னு. பெரியம்மா நான் வரல, பயமாக இருக்குன்னு சொல்லிடுச்சு. என்னையும் போக வேணாம்னு சொல்லிடுச்சு. இருந்தாலும் நம்ம வீடியோ எடுக்கணுங்கிறதுக்கோசரம் நான் போயிட்டு வரேன் பெரியம்மான்னு சொல்லியிருக்கேன். அங்கே யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் நான் தனியாக போகிறதுக்கு எனக்கு பயம். முடிஞ்ச அளவுக்கு நான் அங்கே போய் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. சரி, நம்ம போகலாமா? டாக்ஸ் குட்டீஸ்லாம் நம்ம கூட தான் வராங்க. இருந்தாலும் ஒரு பயம் இருக்குல்ல, யாருமே இல்லை. ஏதோ சவுண்டு டப்பு டப்புன்னு கேட்குது. துணி துவைக்கிறாங்களா இல்லை ஏதோ விறகு வெட்டுறாங்களான்னு தெரியல. போகலாமா வேண்டாமான்னு இருக்கு.
இங்கே பாருங்கள், தைல மரத்தோட சைஸை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. எவ்வளோ தூரம் அங்கே பாருங்கள். இதுதான் தைல மரம், இதுதான் தைல மரம். நம்ம அந்த வழியாக தான் போக போகிறோம். போகலாமா? நம்ம இப்போ பக்கத்தில் ஆறு சுடுகாடு இருக்குது. உங்களுக்கு நான் பேக் கேமராவில் காட்டுறேன், அப்போ தான் அந்த சுடுகாட்டையும் காமிச்சிட்டு போக முடியும். இங்கே பாருங்கள், சுடுகாடு இதுதான். அந்த கட்டடம் மாதிரி உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. சுடுகாடு அதுதான். இந்த வழியாக போனால் வீட்டுக்கு போகிற வழி, இந்த வழியாக போனால் காவேரி ஆறு. நான் உங்களுக்கு அது வியூ காட்டுறேன், பாருங்கள். வியூ காட்டுறேன், நல்லா பாருங்கள். நம்ம பேக் கேமராவில் காமிக்கிறேன். இப்போ அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு கட்டடம் மாதிரி தெரியுதுல்ல, அதுதான் சுடுகாடு. இந்த வழியாக போனோம்னா நம்ம வீட்டுக்கு போகிற வழி. வீட்டுக்குன்னா மெயின் ரோட்டுக்கு போகிற வழி. இங்கே ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே அநேகமாக வந்து கோழியாக ஏதோ வளர்க்குறாங்க. ஸோ இதில் போனால் நம்ம காவிரி ஆறு. அங்கே பாருங்கள், ஆறு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பக்கத்தில் போனால் தான் ஃபுல்லாக காட்ட முடியும். பெரியம்மா வந்து அங்கே யாரோ இருக்காங்க, போகாதன்னு சொல்கிறாங்க. இது விறகு இது உடைச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே நின்றுட்டு பாருங்கள், இந்த இடத்துல எங்கள் பெரியம்மா போகாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க எங்கள் பெரியம்மா. மரத்துக்கிட்ட மறைஞ்சு நின்றுட்டுருக்காங்க. நம்ம ஒரு பக்கத்தில் போயிட்டு அந்த ஆற்றை மட்டும் லைட்டாக இங்கேருந்து இப்படி ஒரு இது எடுக்கலான்னு பார்க்குறேன். பெரியம்மா வேணாங்குது. சரி, நம்ம போய் பார்ப்போம். பயமாக இருக்குது. இதுதான் சுடுகாட்டுக்கு மெயின் என்ட்ரன்ஸ். இதை பார்க்கவே பயமாக தான் இருக்குது. இதோ எங்கள் பெரியம்மா இப்போ தெரியுதாங்களாம் பாருங்கள். குட்டீஸ்லாம் வருதுங்க பாருங்கள். அதான் காவேரி ஆற்று சைடில். அதான் ஆறு தெரியுதுங்களா லைட்டாக? இதுதான் சுடுகாடு. உள்ளே ஏதோ டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. உள்ளே யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நமக்கு அது வேண்டாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, நம்ம ஆற்றை பார்த்துட்டு சீக்கிரமாக ஓடியாந்துடலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ஆறு. இதுக்கு மேலே நான் போக முடியாது. ஏன்னா இப்போ நான் ஒரு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்டுருக்குன்னு சொன்னேன்ல, இதுக்கு மேலே என்னால் பக்கத்தில் போக முடியாது. ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அதனால் திரும்பி போயிடலாம். ஏன்னா அங்கே வந்து
இந்த இடத்துல பாருங்கள், உள்ளே ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க, குழி தோண்டிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஏரோ மார்க்கில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பிளேஸ் தான் 2 பேர். ஸோ பார்க்கவே பயமாக இருக்குது. அதனால் பெரியம்மா வேறு கூப்பிட்டுட்டே கிடக்குது. அதனால் நான் சீக்கிரமாக போகிறேன்.
எங்கள் பெரியம்மா பார்த்திங்கன்னா கூப்பிட்டுட்டே கிடக்குது, அம்மு அம்மு எங்கே வேணான்னு சொல்கிறோமோ அங்கே தான் போவா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு கிடக்குது. அதனால் நம்ம போவோம். சாரி, என்னால் தண்ணிக்கு பக்கத்தில் போயிட்டு வீடியோ எடுக்க முடியல. அது ஏன் ரீசன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். கைஸ், நான் இப்போ அந்த ஆற்றை காமிச்சிட்டு அந்த சுடுகாடு இடத்துலேருந்து வேக வேகமாக வந்தேன்ல பெரியம்மா கூப்பிட்றாங்கன்ட்டு, அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா அந்த சுடுகாட்டில் வந்து குழி பறிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே பக்கத்தில் ஏதோ டெத் ஆகிருக்கு போல். அந்த பாடியை வந்து புதைக்கிறதுக்காக தான் குழி பறிச்சிட்டு இருந்திருக்காங்க. 2 பேர் இருந்தாங்க. அதை வீடியோவில் காட்டியிருப்பேன், ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அது உங்களுக்கு லைட்டாக தான் தெரியும். அதுக்கப்புறம் பயந்து அங்கேருந்து வேகமாக வந்துட்டேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அண்ணா வந்து பார்த்துட்டாரு. அப்படியே நான் வீடியோஸ் காமிச்சிட்டு வரப்போ ஒரு அண்ணா பார்த்துருப்பார் போல். போகிறப்ப பார்க்கல, ரிட்டன் வரப்போ வழியை காமிச்சிட்டு வந்திருப்பேன். அந்த டைமில் பார்த்துருக்கேன் போல். அவர் வந்து என்ன பண்ணார், நான் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் அவர் பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா நானும் பயந்துட்டு கோயில்கிட்ட வந்துட்டேன். கொஞ்ச நேரம் வந்து அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு போயிட்டாரு. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ஃபோனை தூக்கிட்டு வீடியோ எடுக்கிறது யாராக இருந்தாலும் என்னப்பா வீடியோ என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்க வேறு ஒரு டெத்துக்கு பாடி புதைக்கிறதுக்காக குழி பறிச்சிட்டு இருக்காங்க சுடுகாட்டில். ஸோ நம்ம அந்த டைமில் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு போகிறது வந்து சரி எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தோணி இருக்குமோ என்னமோன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாங்க. எங்கள் பெரியம்மா இருந்தாங்க. அப்புறமேட்டு வந்துட்டோம். நானும் பயந்துட்டு தான் வந்தேன். வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு சரி அவங்க கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாங்க. ஸோ ஆனால் அந்த டைமில் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, எதுக்குடா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது கேட்பாங்கன்னு நினச்சேன். சரி எதுவுமே கேட்கல. வந்தாங்க, நின்று பார்த்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு டெத்து, ஸோ அதுக்காக தான் அந்த குழி பறிச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே கைஸ், மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. இப்போ டைம் ஆச்சு. இப்போ தான் நாங்கள் கிளம்ப போகிறோம், வீட்டுக்கு போகிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணுறோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? Bye guys.